நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல நாள் கெட்ட நாள் பாராமல் இருக்க நாம் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் சுந்தரர். கொடுமுடி இறைவனை நோக்கி பாடிய பாடல் இது. இந்த பதிகத்திற்கு நமச்சிவாய திருப்பதிகம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இந்த பதிகத்தில் இருக்கிற பத்து பாடல்களையும் படித்துவிட்டு நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்காமல் காரியங்களை செய்யலாம். தினமும் துதிப்பார்க்கு நல்ல அருள் கிடைக்கும். உயிருக்கு உறுதி அளிக்கும் பதிகம் இது. இந்த பதிகத்தை படித்தா துன்பத்தை துடைத்திடும், அச்சம் அகற்றிடும். பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். மற்று பற்றெனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர் கறையூரில் பாண்டிக் கொடுமுடி நற்றவா நான் உன்னை மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. இட்டக்கண் நுண்ணடி ஏத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறைந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவேரி வட்ட வாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டிக் கொடுமுடி நட்டவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. ஓவ நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவும் நாள் இவை என்றலால் கருதேன் கிளர்ப்புனல் காவேரி பாவுதன் புனல் வந்திலி பரஞ்சோதி பாண்டிக் கொடுமுடி நாவலா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி கல்லை உந்தி வளம் போன் பொழிந்திலி காவிரியத்தன் வாய்க்கரை நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டிக் கொடுமுடி வல்லவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. அஞ்சினார்க்கு அரண் ஆதி என்றடியேனும் நான் மிக அஞ்சினேன் அஞ்சல் என்றடி தொண்டனேற்கு அருள் நல்கினாய்க்கு அழிகின்றது என் பஞ்சின் மெல்லடி பாவைமார் குடைந்தாடு பாண்டிக் கொடுமுடி நஞ்சு அணி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. ஏடு வான் இளம் திங்கள் சூடினை என்பின் கொல்புலித் தோளின் மேல் ஆடு பாம்பதரை கசைத்த அழகனே அந்தகன் காவேரி பாடு தண்புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டிக் கொடுமுடி சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. விரும்பி நின் மலர்ப் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனேன் நெருங்கி வந்தொழில் சூழ்ந்து எழில் பெற நின்ற காவேரி கோட்டிடைக் குரும்பை மென்முலைக் கோதைமார் குடைந்தாடு பாண்டிக் கொடுமுடி விரும்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. செம்பொன் நேர் சடையாய் திரிபுரம் தீ இயல சிலை கோலினாய் வம்பு உலாம் குழலாலைப் பாகம் அமர்ந்து காவேரி கோட்டிடை கொம்பின்மேல் குயில் கூவ மாமயில் ஆடு பாண்டிக் கொடுமுடி நம்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேரன் ஆயிரம் கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார் நாரணன் பிரம்மன் தொழும் கறையூரில் பாண்டிக் கொடுமுடி காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. கோணி பிறை சூடியை கறையூரில் பாண்டிக் கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்சகா பித்தனை பிறப்பிலியை பானுலா வரிப் பண்டரை கொன்றை தாரணை படம் பாம்பரை நாணனை தொண்டன் ஊரன் சொல் இவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை படிக்கிறவங்களுக்கு துன்பம் இல்லை அப்படின்னு சுந்தர பெருமானே நமக்கு ஆணையாக சொல்லியிருக்காரு. இந்த திருப்பதிகத்தை தினமும் நம்ம பாராயணம் செய்து நல்ல நாள் கெட்ட நாள் என்று ஒன்றும் பாராமல் இருக்கிற காரியங்களுக்கு எல்லாம் இறைவன் கூட இருந்து நமக்கு அருள் புரிவான் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.